ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அற்புதம், சுபகாரகன், அவரும் சுபத்துவம் நிறைந்தவர். குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே சுபம், அசுபர்னு சொல்லக்கூடாது, சுபர் தான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறவர், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறவர். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ சிரமங்கள், வாழ்க்கையை தள்ளுறதே பெரிய விஷயம் அப்படி இருக்குது. ஆனாலும் அந்த ஒரு சொட்டு தேன் மாதிரி இந்த சுக்கிர பகவான் அப்பப்போ ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து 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 ஒரு நன்மையை செய்வார். சில நேரங்களில் தான் சில குழப்பங்கள் கொடுப்பார். அதுவும் எப்படின்னா ஒரு மூணு இடத்துல தான் அந்த மாதிரி, மற்ற இடத்துலலாம் அவர் ரொம்ப அற்புதமான ஒரு சந்தோஷத்தை தான் கொடுப்பார். இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, காசே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு டிவி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சின்ன குடிசை வீடு, டிவி வாங்கினா நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு பிளான் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு கடன் கிடைக்கிறது, ஓடி போய் ஒரு டிவி வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு சந்தோஷம். டிவி பார்க்குறதுனால என்ன சந்தோஷம்? ஒரு டைவர்ஷன். மனசுக்கு என்றைக்குமே மனசு தான். அதுக்காகத்தான் லக்னம், ராசி இதெல்லாம் பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பாதையை கொடுத்து, ஒரு கர்மா, அந்த கர்மாவை எப்படி நீக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் உங்களுக்கு ஒரு தனி பதிவே சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கார் எல்லாருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்திங்கன்னா mithuna rasi யான புத பகவானின் இல்லத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்பொழுது ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் கடக ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். கடக ராசி சந்திரனோட இடம். எப்போவுமே நம்ம சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகுமா, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஆகுமா, இப்படி நம்ம கணக்கு பண்ணுறதை விட சந்திரன் அப்படிங்கும்போது இந்த சந்திர பகவான் தாயுள்ளம் கொண்டவர். சந்திரனுக்கு எல்லா இடமுமே வந்து நட்பு தான், பகையே கிடையாது. மற்றபடி அதேமாதிரி சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு தான் பகை. அந்த வகையில் இந்த சந்திர பகவான் அவரோட வீட்டில் கடகராசியில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாள் இந்த சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் இந்த மூணு பேரும் அப்படியே கிட்டத்தட்ட ஒரே இதில் பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரே ராசியில் சில நேரங்களில் வருவாங்க, சில நேரங்களில் சுக்கிர பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புத பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புதன் முன்னாடி போவார், இதெல்லாம் வந்து சகஜம். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு இடத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. நீங்கள் அதை வச்சே ஜாதகம் உண்மையாக பொய்யான்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஜாதகம் பொய்யா உண்மையாங்கிறத ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு பேரும் கிட்டத்தட்ட ஒரே ராசியில் இருப்பாங்க, இல்லைன்னா முன்ன பின்ன இருப்பாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகம் கரெக்ட். ஏன்னா சூரியனை ஒட்டி தான் இந்த புதன் வருவார், சுக்கிரன் வருவார். வேக வேகமாக போகக்கூடியவர் சந்திர பகவான். அதை வச்சு தான் தினப்பலன் சொல்கிறது. ஏன்னா நம்ம மனசு அப்பப்போ மாறிட்டு இருக்கும். இந்த சுக்கிர பகவான் இப்போ கடகராசியில் இருபத்தி ஐந்து நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த கடகராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது இடம். நாலாவது இடம் அப்படின்னாலே சுகம். சுகம், அந்த சொத்துக்கள், தாயார் வழி, தாய் வழி உறவினர்கள் எல்லாத்துக்கும் அதான். அந்த வகையில் இந்த நாலாம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இந்த சுக்கிர பகவான் அற்புதமாக பிரயாணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இருபத்தைந்து நாட்கள் பயணம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களது நன்றிகள். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ராசி எந்த ராசியானாலும் இருக்கட்டும், மேஷம் முதல் மீனம் யாது வேணாலும் இருக்கட்டும், ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் வந்து நிறையா பேர் கொடுக்கணும். அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், இன்னும் நிறையா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய இன்னும் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ஷார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நிறையா கொடுக்க போகிறோம். அதில் வச்சே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கலாம். எல்லாமே பார்த்து இதெல்லாம் இருக்கா அதெல்லாம் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி இன்னொரு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, எங்களோட இயக்குனர் திரு சக்திவேல் அவர்கள் ஒரு நாளைக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி, இந்த மாதிரி எல்லா மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் எல்லாருமே சில பேருக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. ஆனால் சில பேர் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்களே, ஏன்? அதை நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டார். ஒரு நல்ல இதாக இருந்தது. ஏன்னா இப்போ மேஷ ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு நல்லா இருக்கார், சனி நல்லா இருக்கார், ராகு கேது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் நிறைய பேர் கஷ்டம் இருக்குது. ஏன்? அவர் சொன்னோன்னே எனக்கும் ஒரு ஐடியா இருந்தது. அதை டீப்பாக அனலைஸ் பண்ணி அது உங்களுக்கு பன்னெண்டு வீடியோ போட போகிறோம். நீங்கள் பார்க்கலாம். மேஷராசி எந்தெந்த இடத்துல உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும், தாமதங்கள் வரும், அதை எப்படி நிவர்த்தி பண்ணி நீங்கள் வெளியில் வரணுங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே வந்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய பேர் இப்போ கடகராசியை சேர்ந்த அன்பர்களாகட்டும் யாராக இருக்கட்டும் எல்லோரும் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு இது கிடைக்கும். அந்த வகையில் அந்த வீடியோக்கள் உங்களுக்கு விரைவில் உடனே உடனே வரும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு தற்சமயம் என்ன நடக்கிறதுன்னு உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். அடுத்தபடியாக சுக்கிர பகவானோட சஞ்சார வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா?
எனதுருமை mithuna rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, விரையாதிபதி. இந்த mithuna ராசியை சேர்ந்த அத்தனை பேருக்குமே குழந்தைகளின் மூலமாக தான் செலவு வரும். குழந்தைகளுக்காகவே இருப்பீங்க, குழந்தைகளுக்காகவே செலவு பண்ணுவீங்க. எவ்வளோ வருமானம் கொண்டு கொட்டுன்னு கொட்டினா கூட அதை அப்படியே தூக்கி குழந்தைகளுக்கு கொடுத்துருவீங்க. குழந்தைகளோட சந்தோஷம் தான் என்னோடய சந்தோஷம் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துப்பீங்க. ஐந்தாம் வீட்டு அதிபதியும் அதான், பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன் தான். அவர் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா ஜென்மராசியான உங்களோட ராசியிலேயே தான் இருந்தார். திடீர் திடீர்னு சந்தோஷமெல்லாம் கிடச்சிது. எவ்வளவோ குழப்பங்கள் ஓடின்னு இருக்கு மனசுக்குள்ளே. போட்டால் லிஸ்ட்டு நிறைய போடலாம், அப்படி போயின்னு இருக்கு. நம்பர்லாம் போட முடியாது ஒன் டூ த்ரீன்னு, ஏன்னா அது போயின்னு இருக்கும். அப்போ இவ்வளோ டென்ஷனுக்கு இடையிலையும் சந்தோஷத்தை இந்த சுக்கிர பகவான் ஜென்மராசியிலேருந்து கொடுத்துட்ருக்கார். அந்த சுக்கிர பகவான் இப்பொழுது எங்கே வரப்போகிறார் அப்படின்னா தன வாக்கு குடும்பஸ்தானமாக ரெண்டாம் இடத்துக்கு கடகராசிக்கு வரப்போகிறார். அற்புதமான முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். தனவரவு தாராளமாக கிடைக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பு வீண் போகாது, தனம் கண்டிப்பாக வரும், வருமானம். அதே மாதிரி கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்துக்கு தேவையான சில வேலைகளெல்லாம் நீங்கள் செய்வீங்க. ஒரு அத்தியாவசிய பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்கள் இதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. அதனாலே குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்கும். அதேமாரி நீங்கள் எல்லாருக்குமே ஒரு உதவி பண்ணக்கூடிய ஒரு மென்டாலிட்டி, அதுவும் உங்களோட அறிவை வச்சு பணத்தால் கொடுக்கறது முதல்ல ஃபஸ்ட்டு சான்ஸ் குழந்தைகளுக்கு, அடுத்தது உறவுகளுக்கு. இந்த mithuna ராசியை சேர்ந்தவர்கள் உறவுகளை விட்டு கொடுக்க மாட்டார்கள். அது எந்த மாதிரி உறவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொள்ளு தாத்தாவாக இருந்தாலும் சரி, கொள்ளு பேரனாக இருந்தாலும் சரி, விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு உறவு நெருக்கம் உண்டு. அந்த வகையில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு சில அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழு பத்துக்குடைய அதிபதி குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த காலகட்டம் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். தனவரவு ஏதோ வரும், பெருசாக இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு சமாளிக்கிற அளவுக்கு வரும். பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எட்டு ஒன்பது கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ண போகிறார். இந்த சனீஸ்வர பகவான் யார் உங்களுக்கு? அஷ்டமாதிபதி, பாக்கியாதிபதி. இப்போ எங்கே இருக்காருன்னா பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கார். பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஆனால் இவரே அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால அஷ்டமாதிபதி வக்கரம் அடைகிறது பரவாயில்லை.
ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து சுபர் கிடையாது, அசுபர். அசுபர் வந்து வக்கரம் அடைகிறது நல்லது, புரியுறதா? எப்போவுமே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறவர் நம்மளை விட்டு அப்படியே ஒரு திரும்பி நின்றால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சுபர் தான் நம்மளை பார்த்து திரும்பிக்க கூடாது. அதுவும் இடம் எங்கெங்கே தப்பான இடத்துல பகை இடத்துல இருக்காரோ சுபர், அவர் திரும்பி இருந்தால் வக்கரம் அடைஞ்சால் ரொம்ப நல்லது. இப்போ குரு பகவான் வக்கரம் அடைகிறார் அப்படின்னா ரிஷபராசிக்கும் துலாம் ராசிக்கும் கொண்டாட்டம் சூப்பராக இருக்கும். அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நல்ல இடத்துல இருந்து வக்கரமானாலும் சரி, சுமாரான இடத்துல இருந்து வக்கரம் அடைஞ்சாலும் சூப்பர். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் வக்கரகதியில் இருக்கார். இந்த சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ உங்களுக்கு தனவரவு கண்ணாவினான்னு வரும். சில பேருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் தேடி வரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் சாத்தியமாகும். இந்த சில பேர் வந்து சாதாரண mithuna rasi யைச் சேர்ந்தவர்கள் ஆண்கள் அப்படின்னா டைவர்ஸ் வரைக்கும்லாம் சில பேர் போயிருக்கீங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த இரண்டாவது திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் தேடி வரும். இப்போ அஷ்டமாதிபதியோட இடத்துல இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறதுனால உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். இப்போ எடுக்கிற காரியங்கள் உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, நீங்கள் ஒரு நெருக்கடி இல்லாமல் வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கடுமையான நெருக்கடியில் இருந்தது, இப்போ அவ்வளோ நெருக்கடிகள் இருக்காது. ஓரளவுக்கு உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், கொஞ்சம் இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். மனசுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தேடி வரும். இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். அப்போது மனசில் சந்தோஷம் அப்படியே அதிகமாகும். எடுக்கிறதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக கொடுக்கும். சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். ஏன்னா சுகாதிபதி அவர் தான் புதன். புதனோட இடத்துல இவர் வந்து அப்படியே இந்த ட்ராவல் பண்ணுறதுனால புதனுக்கு உண்டான ஒரு இதையும் இவர் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார். புதன் சுக்கிரன் நட்பு தான். அப்போ இந்த நேரம் வந்து உங்களுக்கு சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இந்த மாதிரி எது எது கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கலாம். சாதாரணமாக ஒரு சின்ன முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி வச்சுட்டு இருப்பீங்க. சாதாரணமாக அந்த காலத்தில் அது ரொம்ப நாளாக ஓடின்னு இருக்கு. அது ஏதோ டக்குன்னு ரிப்பேர் ஆகும்.
ரிப்பேர் பண்ணுறவர், இல்லை சார் இது வந்து இந்த பார்ட்ஸ் கிடைக்காது, இது எல்லாம் இதெல்லாம் அந்த காலத்து மெட்டீரியல் கிடைக்காது. உடனே நீங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு டிவி வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வருவீங்க. அப்போ வீட்டில் சொல்லுவாங்க, ஏங்க வாங்குறது தான் வாங்குறீங்க, கொஞ்சம் பெருசாக ஒரு எல்இடி எல்சிடி அந்த மாதிரி பெருசாக வாங்கலேன், சவுத்துலேயே மாட்டிடலாம், இடமும் அடையாது. ஆமாம் அதுவும் நல்ல ஐடியா வச்சேன் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்போ கிடைக்கும். அப்போ ஒரு பெரிய அளவில் நீங்கள் பிரம்மாண்டத்தை எதிர்நோக்கி நீங்கள் போவீங்க. அப்போ வீட்டில் சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வீட்டுக்காரங்க அதை அந்த மாதிரி சொன்னோன்னே நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கனாலே சந்தோஷம் தானேங்க, அற்புதமான ஒரு சந்தோஷம் தானே. வீட்லேயே உங்களுக்கு பார்த்திங்கன்னா மரியாதை மதிப்பு எல்லாம் இருக்கும். டைனிங் டேபிள் ஆட்டோமேட்டிக்காக சாப்பாடு வந்து உட்காரும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. உங்களுக்கு தனி மரியாதை இருக்கும், தனி கௌரவம் இருக்கும். அதேமாரி அக்கம் பக்கத்துலேயும் உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்கும், மதிப்பு இருக்கும். சமூக அந்தஸ்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணால் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போங்க. துளசி மாலை பெருமாளுக்கும் தாயாருக்கும் சாத்துங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பெருமாளுக்கு மட்டும் போட்டு போயிடுறாங்க, அது தப்பு. எப்போவுமே தாயார். சில பேர் சொல்கிறாங்க, அந்த பெருமாளோட மார்பில் தானே தாயார் இருக்காங்க, அப்போ நம்ம பெருமாளுக்கு போட்டாலே போருமே. இதெல்லாம் வந்து விதண்டாவாதம். அதாவது அப்போ உங்கள் வீட்டில் அப்பாவுக்கு மட்டும் சாப்பாடு போட்டுருங்க, அப்பாவும் அம்மாவும் ஒன்று தானே, அப்போ அம்மா வந்து இது தானே பட்டினி கிடக்கட்டும், அப்பாவுக்கு மட்டும் சாப்பாடு போட்டு போயிடுங்க. முடியுமா? அம்மாவுக்கும் தனியாக சாப்பாடு போடுறோம்ல, போடணும்ல. அது மாதிரி தான் பெருமாளுக்கும் தாயாருக்கும் துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணுங்கோ. ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக ஐந்து பனிரெண்டு குடைய அதிபதி சுக்கிர பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கடகராசியில் இருந்து கொண்டு இருபத்தி ஐந்து நாட்கள் இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.